லஸ்ஸில் நவசக்தி விநாயகர் கோவில் அடிக்கடி போவோம். ஏன்னா அங்கே வந்து ட்ரிப்ளிகேன் பக்கத்துலேயே மயிலாப்பூர், அது அங்கே பக்கத்தில் சாஸ்திரி ஹால் கான்சர்ட்ஸ்லாம் அங்கே நடக்கும். எங்கள் அம்மாவுக்கு முதல்ல அங்கே தான் நான் வாசித்தேன். இப்போ என்னுடைய முதல் கச்சேரியும் நவசக்தி விநாயகர் கோவிலில் தான் வாசித்தேன். அது தவிர அஃப்கோர்ஸ் நான் ட்ரிப்ளிகேன்லேயே இருந்ததுனால வருஷா வருஷம் அந்த மார்கழி மாதம் பஜனை வந்து பார்த்தசாரதி கோவிலில் வாசிக்கிறது, அதை சுற்றி ராகவேந்திர சுவாமி மடம், அதெல்லாம் வந்து அந்த அந்த வைப்ரேஷனே வேறு. அந்த ட்ரிப்ளிகேனில் இருந்தவங்களுக்கு இந்த இப்போ நேயர்கள் ட்ரிப்ளிகேனில் இருந்தவங்க இல்லை இருக்கிறவங்க இல்லை முன்னாடி இருந்தவங்க, முன்னாடி இருந்து இப்போ யூஎஸில் செட்டில் ஆனவங்க கூட இருக்கலாம். அவங்களுக்கு வந்து அந்த திருவல்லிக்கேணி அந்த அந்த தமிழ் வேதமும் சொல்லிட்டு வருவாங்க, பல்லாண்டு பல்லாண்டு அதெல்லாம் சொல்லுவாங்க. அதே தமிழ் ச ச சம்ஸ்கிருத வேதங்களும் சு வேத கோஷம் இருக்கும். சுவாமியை வந்து சுவாமியை ஏழை பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அங்கே எடுத்துன்னு போய் சுவாமியை வாசிக்கிறது, நாங்கள் கூட பஜனை பாடின்னு போகிறது, அற்புதமான பொங்கல் சாப்பிட்றது, எல்லாமே சேர்ந்தது தான் ஒரு அனுபவம். அந்த ப திருவல்லிக்கேணி குளத்தாங்கரையில் வந்து உட்காந்து ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கிறது, இது அதெல்லாம் ரொம்ப அந்த துளசி மனம், அந்த அழகிய சிங்கர், அந்த டிபி கோயில் ஸ்ட்ரீட்டில் நரசிம்மர் சந்நிதி, ஆண்டாள் சந்நிதி, இதெல்லாம் ரொம்ப அழகான விஷயங்கள். அது அடிக்கடி அதுவும் நாங்கள் வந்து தமாஷா சொல்லுவோம், எங்கள் ஊர் பெருமாள் தான்டா மீசை வச்ச பெருமாள் அப்படின்னு. ஒரு பார்த்தசாரதி பெருமாள் வந்து மீசையோடு இருக்கார். அது அண்ட் இன்னொரு விசேஷம் வந்து அங்கே வந்து குடும்ப சகிதமாக இருக்கார். பேரன், பையன், பேரன், ஒய்ஃபு எல்லோரும் சேர்ந்து இருக்கிற அண்டு பார்த்தசாரதி பெருமாள் வெங்கடகிருஷ்ணன் அவருடைய மூலவருடைய பேர். ஸோ அந்த கோவில்களுக்கு நான் அந்த அந்த வைப்ரேஷன், அந்த அந்த ஒரு வாசனை, அந்த துளசி வாசனை, அந்த தீர்த்தம், இந்த சடாரி, அங்கே இருக்கிற பட்டர்கள் எல்லாமே சேர்ந்தது தான் என்னுடைய ஆரம்ப கால ஆன்மீக அனுபவம்.